அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம சுவையான காரச்சேவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கிறோங்க. 1/4 கப் அரிசி மாவு எடுத்துக்கிறோங்க. உப்பு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. ஒரு ஸ்பூன் சீரகத்தை இஞ்சி உரலில் போட்டு இடிச்சிட்டு அதோடு சேர்த்துக்கிடலாம். மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறோங்க. ஒரு ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஆப்ப சோடா 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கிறோங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணி இந்த மாவோடு சேர்த்து பெரட்டிக்கிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா மாவும் எண்ணெயும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பெரட்டிட்டு அப்புறம் நம்ம தண்ணியை சூடு பண்ணி அதோட சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கப் தண்ணியை சூடு பண்ணி கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அதோட நம்ம மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலகுவாக நம்ம பரட்டி எடுத்துக்கிடலாம். இப்போ இது போல் ஹோல் வச்ச கரண்டி எடுத்துக்கலாம். இது போல் கரண்டி இல்லைன்னா நீங்கள் கண்ணால் மூடி அல்லது நம்ம அப்பளம் பொரிக்கிற கண் கரண்டி இது கூட எடுத்துக்கலாம். இப்போ கண் கரண்டியில் மாவு சேர்த்து கை வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. புதுசாக சமைக்கிறவங்க ரொம்ப கவனமாக இதை செய்யணும். அடிக்கடி முறுக்கு செய்கிறவங்க தான் இது போல் செய்ய முடியும். நீங்கள் முறுக்கு உரலில் போட்டு கூட நீங்கள் பிழிஞ்சு விட்டு அப்புறம் உடச்சிக்கிடலாம். உங்களை விருப்பம் போல் செஞ்சுக்கிறங்க. காராச்சேவிலே நிறைய வகை இருக்குது. நம்ம சேனலில் முறுக்கு வகைகள் நிறைய போட்டுட்டு வரோம். இன்ஷா அல்லாஹ் காராச்சேவு எல்லா வகையான காராச்சேவையும் நம்ம சேனலில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பராக பொரித்து எடுத்தாச்சு. சுவையான காரச்சேவு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.